எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் வார ராசி பலன். இப்போ ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு விடுமுறைக்கு அப்புறமேலே ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கியூரியாசிட்டி. இந்த வாரம் கிரக நிலைகள் என்ன சொல்லுது சார்? சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? இந்த அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம்ம வேற ஏதாவது வில்லங்கமான திதியெல்லாம் இருந்தா கொஞ்சம் கரெக்டாக சொல்லிடுங்க கார்த்திக் சார். நாங்கள் சேனல்லாம் பார்க்கறது இல்லை, கேலண்டர்லாம் பார்க்கறது இல்லை, பஞ்சாங்கம்லாம் பார்க்கறது இல்லை. நீங்க சொல்ற ஒரு நாலு வார்த்தையை தான் கரெக்டுன்னு நம்புறோம். எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து அந்த நேரங்காலம் இதெல்லாம் எப்படி இருக்கு, என்ன இந்த வாரத்துல என்ன செய்யலாம், எது வரைக்கும் நான் ஜாகிரதையா இருக்கணும், எதற்கப்புறமேல் நான் நல்லா இருக்கணும், சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், அது சோதனையா இருக்குமா, சாதனையா இருக்குமா, இல்ல வேதனையா இருக்குமா, ஒரு புரிதல் கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கனாலே கப்புன்னு புடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு நல்ல விளக்கமான ஒரு தருணம். vara rasi palan Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் vara rasi palan அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இந்த வாரம் அஷ்டமி நவமி அப்படிங்கிறது நமக்காக உண்டு சார். அப்படியா? ஆரம்பிக்கிறப்பவேவா? ஆமா, ஆரம்பிக்கிறப்பவே. திங்கட்கிழமை திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு அப்புறமேல் அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முப்பது நிமிடங்களுக்கு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. அதுக்கப்புறமேல் நவமி திதிங்கிறது வந்துடுது. எப்போ? காலை ஏழு முப்பது மணிக்கு செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை காலையில ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக நவமி திதிங்கிறது இருக்கு. அப்போ திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் முழுதுமே அஷ்டமி நவமி. நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், நல்ல நிகழ்வுகள், கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா ஒன்று திங்கக்கிழமை காலையில ஒன்பது மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பண்ணிடுறது நல்லது. இல்லை புதன்கிழமை காலையில ஆறு பத்துக்கு அப்புறமா பண்றது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நவமி திதி காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ரொம்ப கவனமா இந்த நேரங்காலத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. அப்போ சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான வார ராசி பலன். சந்திரன் மேஷ ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கடகராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அப்போ சந்திரன் குருவையும் சந்திக்க போறார். தனக்கு பிரியமான விருப்பமான தன் ஆசானான குருவை சந்திக்க போறார். கஜகேசரி அப்படிங்கிற ஒரு யோகம் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். குரு செவ்வாய் ஒன்றாக இணைந்திருந்தவர்கள் செவ்வாய் மிதுன ராசியில அடியெடுத்து வைக்க போறார். அப்போ சந்திரன் செவ்வாயும் சந்திக்கிறார். சசிமங்கல யோகம், துணிச்சல், தைரியம், வீரியம், விஜயம், காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பு, மூணு நாலு இடத்துல இருந்து பொருளாதார சுப செய்திகள் பெற வேண்டிய தருணங்கள், பங்கு வர்த்தகங்கள் மிகப்பெரிய உயரங்களை தொட வேண்டிய அமைப்பு, அது எஸ்பெஷலா பேங்கிங், ஃபினான்ஷியல், என்பிஎஃப்சி, பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு வாரமாகவும், எதிர்பார்க்காத பொருளாதார சுப செய்திகள் கலைத்துறையினர், மீடியா துறையினர், சோசியல் மீடியா துறையினர், யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பிரிண்ட் மீடியா, இன்னும் வேற எந்தெந்த மீடியா துறைகள்லாம் இருக்கோ, கலைத்துறை சார்ந்த துறைகள் இருக்கோ, அதுவும் பணம் பெருத்த நிறுவனங்களுக்கு சுபத்துவமான செய்திகள் அப்படின்லாம் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் எல்லா ராசி நேயர்களுக்கும் கிடைக்கும். சார் நினைச்சு கூட பார்க்கல சார் இந்த மாதிரி ஆகா ஓகோன்னு இருக்கும் அப்படின்னு. பழைய கடன்களை அடைக்கிறத கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு வாரமாகவே நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே அமையும். நீ இதையும் தாண்டி கடகராசியில புதன், அது ரொம்ப சிறப்பானது ஒரு அமைப்பு. இன்னொன்னு சூரியன் சிம்ம ராசியில, அப்போ கன்னி ராசியில சுக்கிர பகவான் கேதுவுடன் இணைகிறார். சார் சுக்கிரன் கேது எப்படி சார்? சுக்கிரன் நீச்சம் பெறப் போகிறார். நீச்சம்னா தன் பலத்தை இழக்கப் போகிறார். அப்போ கார்பரேட்ஸ், பெரிய பெரிய பண முதலைகள், பெரிய பெரிய திமிங்கலங்கள், நாங்க பணத்துலதான் மிதப்போம் அப்படின்னு பெரிய பெரிய டீல் பேசுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன தடுமாற்றம் வரும். அங்கிருந்து அவுட் கோயிங் இருக்கும். அங்க அவுட் கோயிங் இருந்தா தானே மீதி இருக்கிறவங்களுக்குலாம் இன்கமிங் வரும். அப்போ உங்களுக்குலாம் இன்கமிங் உண்டு. பணம் படைத்தவர்களுக்கு அவுட் கோயிங் அப்படிங்கிறது இருக்கும். ஸ்டார் ஹோட்டல்ஸ், மிகப்பெரிய பண முதலைகள், ஜாம்பவான்கள், sir Ambani sir, sir Tata sir, இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பணம் வெளியில வருவதற்கான ஒரு வாரமாகவே இருக்கும். இவங்களுக்கு ஒரு சின்ன அவப்பெயர், அவச்சொல், எங்கேயாவது ஒரு இடத்துல வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கூட இருந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டியதுங்கிறது இல்லை. பத்தாததுக்கு கேது வேற சுக்கிரனோடவே இருக்காரு. இந்த சுக்கிரனும் கேதுவும் ஆக்வர்டு காம்பினேஷன். ஆக்வர்ட்னா எதிர் எதிர்மறை குணங்கள் கொண்ட கிரகங்கள் ஒன்னா நிக்கிறாங்க. இது சந்நியாசம், இது இல்லற சுகம். எப்படி ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா உட்காத்தி வைக்கிறது? அப்போ ரெண்டு பேரும் ஒன்னா கன்னி ராசியில இருக்கிறப்ப கன்னி ராசிக்கு புரியாத தருணங்கள், மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் எஸ்பெஷலா கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அப்போ பிரிவோம் சந்திப்போம், கணவன் மனைவி இடையே, காதலன் காதலி இடையே, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே, அன்புக்குரிய உறவுகளுக்கிடையே சின்ன பிரிதல்ங்கிறது வந்துடும். இந்த பிரிதல் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு புரிதல் வரும். ஒருத்தரை ஒருவர் சமாதானம் பண்ணணும், ஈகோ பார்க்கக்கூடாது. குடும்பத்துல ஈகோ கிளாஷ் இல்லாம ஒருவரை ஒருவர் சமாதானம் பண்ண வேண்டிய தருணம். கண்டிப்பா இந்த கிட்டத்துல நான் போனோன்னு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், ரெண்டே நாள் மூணே நாள், இந்த ஒரே நாள் போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு, இப்படி போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு meetings and partings are the way of life அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக எஸ்பெஷலா இருக்கும். பாக்கி இருக்க ராசி நேயர்களுக்கும் இது இருக்கும், லைட்டா இருக்கும். அதுதான் அங்க மேட்ரு. அப்போ சார் என்ன மேட்ருன்னு சொல்லிட்டீங்க, என்ன பரிகாரம்? திங்கக்கிழமை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை நவமி, தேய்பிறை. இப்போ பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான பர்ஃபெக்டான திதி. கால பைரவரினுடைய ஆலயங்கள்ல பைரவருடைய பூஜை, பைரவருடைய அபிஷேகங்கள், கால பைரவ வம்பஜை அப்படிங்கிற மந்திரம், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். அப்போ என்ன இதெல்லாம் கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இந்த வாரம் கிரகங்கள் வீண யோகத்துல இருக்காங்க. வீண யோகம் அப்பேற்பட்ட யோகம். வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், போதுங்கிற அளவுக்கு செல்வம், இதெல்லாம் ஒன்னா கிடைக்கிறதுக்கான ஒரு தருணம். மகிழ்ச்சியான ஒரு வாரம் நம்ம நேயர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சந்திரன் சுபத்துவமான கிரகங்களை கடந்து நிற்க போகிறார். கடைசியில கடகராசியில புதன் கூட இருக்க சந்திரன், புதன் சந்திர யோகம், அன்புள்ள மதிமால் கூடி அவனில் உதித்த பாலன் இன்புற வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். இப்படி சந்திரன் மேஷ ராசியிலிருந்து கடகராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க வாக்கு ஸ்தானத்துல, குடும்ப ஸ்தானத்துல, பொருளாதார ஸ்தானத்துல, தனம்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல குரு பகவான் சந்திரனை கடந்து போக போறார். அப்போ காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்னு சும்மா அகஸ்மாத்தா போயிட்டு அப்படி பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, என்ன தொட்டதெல்லாம் அப்படி தொடங்குது, டக்குன்னு ஜெயிச்சிட்டோமே, நீங்க சொன்னா சரி, அண்ணன் சொன்னா சரி, நீங்க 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 டிக்கெட் அடிச்சிட்டீங்கன்னா மறுப்பு மறு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த பொருளாதாரம் டக்குன்னு உங்க வீட்டு கதவை தட்டிட்டு வந்து விழுறதும், renewal loan, top up loan, பேங்க்ல ஒரு சந்தோஷமான செய்திகள், பொருளாதாரத்துல சுபத்துவமான செய்திகள், அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது ரெட்டிப்பு லாபத்தை தர வேண்டிய தருணம். ரெண்டு பொருள் வாங்க போய் நாலு பொருள் வாங்குறதும், பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், தொழில் அபிவிருத்தி, குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், குழந்தைகள்கிட்ட நல்ல சந்தோஷமான தருணங்கள், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி காரியத்தை சாதிக்க வேண்டிய நிலை எல்லாமே மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனாலும் பாருங்க, தாமரை இலை மேல தண்ணி மாதிரி எதுலையும் நான் ஒட்டாம இருப்பேன், ஆசைலாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு ஆசை நிறைவேறும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாத்துலேயும் பாருங்க ஒரு செக்லிஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை யாரோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஒரு ஃபாலோ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களை யாரோ ஒருத்தர் பின்தொடர்ற மாதிரி ஒரு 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 பிம்பம் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாங்க ஆமாங்க, உங்களை செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, இதற்கான தர சான்றிதழ் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் ஒன்று, நைன் தௌசண்ட் டூ இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கிடைச்சிட்டாங்க, மிகைப்படுத்தி பேசிடலாம், பொய் சொல்லிடலாம், மாட்டிப்பீங்க. உண்மையை சொல்லுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றியா இருக்கும். சோதனைகள் நிறைய இருக்கும், ஆனா ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஸ்ரீயம், புத்திரம் இதெல்லாமே சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. குரு பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்க வரைக்கும் இந்த சோதனைகள், இந்த டெஸ்ட் டெஸ்ட் சொல்றாங்கல்ல, இந்த லேப்ல எலி எப்படி எப்படி எடுத்து பார்ப்பாங்க, எலி எவ்வளவு எடை கூடி இருக்குன்னு, அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு டெஸ்ட் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இது எல்லாமே நம்மளை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு பாதை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாங்க inspection, audit, I T, verification, cross checking நிறைய பண்ணிட்டே தான் இருப்பாங்க. எதுவும் அரசுக்கு புறம்பான விஷயங்கள் எதிலையும் ஈடுபட்டுறாதீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில தான் செவ்வாய் பகவானை எடுத்து வைக்க போறார். நிலம், வீடு, அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவு அலுவலகங்கள், பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சீருடை தாங்கிய பணியாளர்களினுடைய நட்பு. Sir yes sir, good morning officer அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லும் பொழுது, இவ்வளோ மரியாதையா நமக்கா, அடடடடா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, யூனிஃபார்ம் சர்வீசஸ் இதிலெல்லாம் ராஜ மரியாதைங்கிறது நிச்சயம் உண்டு. சந்திரன் அதோட சேரும் பொழுது எப்போ வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் நிறைய சுபத்துவமான செய்திகள் இருக்கும். அஷ்டமி நவமி அன்னைக்கே ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். ஆனா அது ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கையில மெட்டீரியலைஸ் ஆக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சார் சொல்லிட்டாங்க சார், சொல்லிட்டாங்க சார், ஆனா நமக்கு இருப்பு கொள்ளலை சார், ஸ்டேட்டஸை அப்படி அப்படி கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு இந்த call waiting, phone waiting, ticket waiting இதெல்லாம் ஸ்டேட்டஸ் செக் பண்ண வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சுகமான பிரயாணங்கள், சந்தோஷமான சந்திப்புகள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கிடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நட்பு வட்டத்துக்குள்ள ஒரு பெரிய இமேஜோட வலம் வர வேண்டிய அமைப்பு, உங்களை நம்பி தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்பியும் வாழுங்க, நம்ப வச்சும் வாழுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம், அந்த ஸ்கை ப்ளூ இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். அப்ப நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஃபேமிலியை கொஞ்சம் மறந்துடுவோம். ஆமா சார், ஆமா சார், ஒரு பிரிதல் வந்துடும். அஷ்டமி நவமி அன்னைக்கு போனோன்னு வந்துடுறேன், ஒரு ரெண்டு நாள் தான், வந்தோன்னே போயிடலாம், ஒரு ரெண்டே நாள் தான், ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு ஹாஃப் டே எக்ஸ்டெண்ட் ஆகுது, ஒரு ஒன் டே எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு தவணை கேட்க வேண்டிய தருணம் குடும்ப உறவுகளிடையே இல்லை இருக்கும். அப்போ குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், அன்புள்ள மதி மால், மதிங்கிறது சந்திரன், மால்ங்கிறது திருமால் கிரகமான புதன். இந்த புதன் சந்திரன் ஒன்னா கடகராசியில இந்த வாரத்துல சேர போறாங்களே, நீங்களும் உங்க குடும்பத்தை சேருவீங்க. ஒரு பிரிதலுக்கு அப்புறமேல் பெரிய புரிதல் அப்படிங்கிறது குடும்ப உறவுகளிடையே வரும். உங்களோட அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவம் சொல்றது யாரு, கடகராசி இல்லை அப்படின்னு. இந்த மேன்மை பொருந்திய கனவான்களே, சீமான்களே, சீமாட்டிகளே அப்படின்னு சொல்ற மாதிரி கடகராசி நேயர்களே, மேன்மை பொருந்திய கடகராசி நேயர்களே அப்படின்னு தான் நான் பாராட்டணும். புகழ் பெருமை எல்லாமே உங்களை தேடி வரும். குடும்ப உறவுகள்ல ஒரு பிரிதலுக்கு அப்புறமேல் அஷ்டமி நவமி அன்னைக்கு பிரிந்து வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேல் சேர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். சந்திரன் புதனை சந்திக்கிறப்பவே இந்த குடும்ப உறவுகளிடையே உன்னதம், ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுப்பது, இந்த உறவு எவ்வளவு பலமானது, உறவுல இருந்த விரிசல்கள், சந்தேகங்கள், கோபதாபங்கள் மறைந்து காணப்படுவதற்கான தருணம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அஹ் வெண்சங்கின் நிறம், வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. ரின் சுப்ரீம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கு ஏதாவது சுப்ரீம் ஸ்டாரா கிடைக்குமா, கடகராசிக்கு ரின் சுப்ரீம் சொல்லிட்டீங்களே, அப்ப எனக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. ஒரு டென்ஷன், படபடப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு தான் பேசுவாங்க. ஒரு முடிவுக்கு அப்படிங்கிறது எட்டாத ஒரு தருணம். அபராதங்கள், அபராத தொகை, வட்டி, வரி, வாய்தா, மாத கடைசியினுடைய பற்றாக்குறை. சார் பொருளாதாரம் கொஞ்சம் இறுக்கமா இருக்கு, பணம் பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பத்த மாட்டேங்குதுங்கிற கவலை சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். சமாளிக்கிறது, சமாளிஃபிகேஷன், ரொட்டேஷன் அப்படின்னு இந்த கிரெடிட் கார்டை தேய்க்கலாமா, நாலஞ்சு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டை ஒன்றா சேர்க்கலாமா, இல்லை ஸ்ட்ரைட்டா யாருக்கிட்டையாவது கேட்டு வாங்கிடலாமா, கேட்டு வாங்கலாம்னா ஃபோனில் இருக்க நம்பர் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கிட்டையும் கேட்டாச்சு, திருப்பி யாருக்கிட்ட இருந்து எப்படி இவங்க கேட்டால் நம்மள்ட்ட தப்பா நினைச்சுப்பாங்களோ, தப்பா நினைக்காத சிநேகிதர சிநேகிதிகளா இருக்கணுமே, இந்த சாட்சிக்காரன் காலில் விழுவுறதா, சண்டைக்காரன் காலில் விழுவுறதா, இல்லை வயிற்றுல ஈர துணியை போட்டு கடத்திடுவோமா, ஆஹ் வரும் கஷ்டமோ நஷ்டமோ வயிற்றுக்கு தெரிய மாட்டேங்குது, லாபமோ நஷ்டமோ கஷ்டமோ நஷ்டமோ வயிற்றுக்கு தெரிய மாட்டேங்குது, இந்த நேர நேரத்துக்கு பசிங்கிறது மட்டும் கரெக்டாக வந்து எட்டி பார்த்துருதே, இதெல்லாம் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சமாளிஃபிகேஷனை நோக்கி போக வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, ரிவர்ஸ்லேயே கொஞ்சம் செலவை சுருக்கிக்க வேண்டிய தருணம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் சிம்ம ராசியாவது ரிவர்ஸ், எனக்கு கேது ஏற்கனவே ரிவர்ஸ்ல தான் என் ராசியில வந்துட்டு இருக்காங்க, ஆமா ஆமா அப்படின்னு பின் தூங்கி முன்னெழுவதும் சொப்பன சாஸ்திரங்கள், தெய்வ சாஸ்திரங்கள், தூங்குனாதானே கடவுள் ஒரு தூக்கமே வரமாட்டேங்குது சார், பாதியில பாதியில முழிச்சுக்கிறேன், தூக்கத்துக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்க, மருந்து கேட்டு வாங்கி அப்படி தூங்கணுங்கிற ஒரு நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சகோதர சகோதரிகளிடையே வாத விவாதங்கள், கடுமையான வாத விவாதங்கள். இந்த வாழ்க்கையை வசப்படுத்தணும்னு நினைக்கிறேன், கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், கைக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், வரவு செலவும் கைக்குள்ள வரமாட்டேங்குது, வாழ்க்கையும் வரமாட்டேங்குது, கடனா வாங்கின வேர்க்கல்லையும் தீந்து போச்சு, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படிங்கிற தடுமாற்றமான மனோநிலை கன்னிராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். இன்னொன்னு, உங்க லாபஸ்தானத்திலேயே வீட்டில் இருக்கிற சந்திர பகவான் பெரிய அளவுக்கு பொன்பொருள் சேர்க்கையை இந்த வார கடைசியில நிச்சயம் கொடுத்துருவார். ஆனா அஷ்டமி நவமி தாண்டுற வரைக்கும் சந்தி சிரிச்சிரும். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பற்றாக்குறைகள், மன இறுக்கங்கள். அதே மாதிரி சார், இந்த கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, பதில் சொன்னாதான் தெரியுது கஷ்டம் என்ன, எவ்வளோ கஷ்டம்னு. கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையதையா நானும் வாழ்க்கையை பத்தி பல கேள்வி பல பேர்கிட்ட கேட்கிறேன், ஆனா விடையே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் எங்க விடை கிடைக்கும், என்ன புரிதல், என்ன தெளிதல், ஏன் இப்படிலாம் நம்ம கஷ்டப்படணும், ஏன் இப்படிலாம் அந்த கிரகங்கள் நம்மளை சோதிக்கிறாங்கங்கிற கேள்வி கன்னிராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சோதனை இந்த சோதனை உங்களுக்கு பெரிய அனுபவத்தை கொடுக்கும் கன்னிராசி நேயர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகணும். முடியாது, நான் எனக்கு தெரிஞ்சதே தான் பண்ணிட்டு இருப்பேன். உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே நீங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அதுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்க வேண்டியதுதான். ஒரு புதுமையான முயற்சி, ஒரு புது அட்டம்ப்ட், ஒரு புது ஒரு புது அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாமலே போயிடும். உங்க கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சு வெளியில வாங்க, புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, புது விஷயங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுத்துக்கங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, உணர்வுகளை கட்டுப்படுத்துங்க. சோடா பாட்டில் பொங்கின மாதிரி பொங்கக்கூடாது. இந்த சோடா பாட்டில்னு ஒன்று தான் ஞாபகம் வருது சார். இந்த சோடா சர்பத்து, இந்த கூல் ட்ரிங்க்ஸு, இந்த பேக்கரி ஐட்டம், இந்த பாதாம் பால், இந்த ரோஸ் மில்க்கு, இந்த பிஸ்தா மில்க்கு, அடடடடா, இந்த பேக்கரி ஐட்டம்ஸோட உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிற மாதிரி தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக வரும். கண்ட நேரத்துல பேக்கரி ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா பசிக்காது, வயிறு நிறையாது. அந்த நேரம் பார்த்தா இந்த மைதா மாவுக்கு டொபக்குன்னு வயிறு நிறைஞ்ச மாதிரி தெரியும். ஆனா அது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. Better for you, healthy for you. உடல் நலத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை தேடி போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பேக்கரி ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஃப்ளேவர்டு மில்க்கு, ஃப்ளேவர்டு சோடா, அப்புறம் இந்த வெறும் வயிற்றுல சோடா சாப்பிட்றது, சோடா சர்பத்து பெரிய அளவுக்கு உடல் தொந்தரவை உங்களுக்கு கொடுத்துரும். தொண்டை, காது மூக்கு தொண்டையினுடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு வந்துடும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கேன், ரொம்ப நெருக்கமா போய்கிட்டே தான் இருக்கேன், சேசிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, ஏறின வண்டி இறங்காம ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கேன், நானும் அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், அழுது அழுது பாருங்க கண்ணில் தண்ணி தான் பத்த மாட்டேங்குது, கண்ணீரே வத்தி போச்சு, கடல் நீரே வத்தி போச்சு அப்படின்னா பாத்துக்கங்க. அப்ப உங்க கண்ணீர் எந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மனக்கழக்கம், மனப்பதட்டம், tension, back to back appointments, meeting, conferences. ஐயா கொஞ்சம் கேப் கொடுங்க, ஒரு பிரேக் கொடுங்க. இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லைங்க, உங்க லைஃப்ல நீங்க ஒரு பிரேக் கேட்பீங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி சொன்னேன். அதே மாதிரி இரவு பகல் பாராது கடினமா உழைக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு படுபயங்கர உழைப்புங்கிறது இருக்கும். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். மன சஞ்சலங்கள், சந்தேகங்கள், தடுமாற்றங்கள், தவிப்புகள், உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். உடனே டக்குன்னு டாக்டர்கிட்ட போறேன், நான் அதை போறேன், சிடி ஸ்கேன் பார்க்குறேன், அந்த ஸ்கேன் பார்க்குறேன், இந்த ஸ்கேன் பார்க்க, கொஞ்சம் கை வைத்தியத்தை ட்ரை பண்ணுங்க. உணவே மருந்து, இந்த உணவே மருந்துங்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்க. அது சரிப்பட்டு வரல அப்படிங்கிறப்ப ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் எடுங்க. அதுக்கப்புறமா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போகலாம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் ப்ராஸ்பெக்டஸ் போட்டு என்ட்ரி போட்டு எஸ்எம்எஸ்லாம் வந்து ஓடிபிலாம் வருதான்னு பார்த்துக்கங்களேன். இந்த ஓடிபியை பார்த்தாலே ஒரு பயம் இருக்குல்ல ஏன் விருச்சிகராசி நேயர்களே? இந்த ஓடிபி வேற சரியா ஃபோனுக்கு வரமாட்டேங்குது சார், சந்திரனோட ஸ்தானம் நல்லா இல்லைன்னா எனக்கு ஓடிபி வராதா? வராது. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சை நிறம், லைட் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அக்கம் பங்காளி பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கணுங்கிற பண்பாடு எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. நம்ம யாரையும் போய் நோண்ட மாட்டோம், நம்ம யாரையும் போய் கேட்க மாட்டோம், நம்ம யாரையும் போய் கிராஸ் கொஸ்டின்லாம் பண்ண மாட்டோம். ஆனா நம்மளை ஸ்கிராச் பண்ணி பார்க்கறதுக்குன்னே ஆளுங்க வராங்களே, don't pluck words from my mouth அப்படின்னு நம்ம வாயிலிருந்து தான் முடுங்குதான். ஐயோ நானா பேசக்கூடாதுன்னு நினைச்சா கூட மௌன விரதம், ஊம விரதம், ஊம மௌன விரதம் பேசக்கூடாது, நான் இன்னைக்கு இன்னைக்கு மௌனமா இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கூட வார்த்தையை நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க கார்த்திக் சார். நானும் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, வைக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். ஆனா பாருங்க அங்கேயே போய் டச் பண்றாங்க அப்படின்னு. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட நம்ம அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தான் தனுசு ராசி நேயர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அப்போ மருந்து, மல்லிகை, மாத்திரை ரொம்ப கரெக்டா பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். மனதுல கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே பெரிய அளவுக்கு காப்பாற்றப்பட வேணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய சின்ன குட்டி குட்டி பிரயாணங்கள், இந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், சின்னதுதான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன், போயிடாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சின்ன சின்ன விரயங்கள் கூட ரொம்ப பூதாகரமா தெரிய வேண்டிய தருணம். ஆனா இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க.
இந்த உலகம் துணிஞ்சவனுக்கு சொந்தம். இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆவி பறக்கும் டீ கடை, டீ ஆத்துங்க, காப்பி ஆத்துங்க. இந்த டீ கடை காப்பி கடை சார், டீ காப்பிலேயே பொழப்பு ஓடிட்டு இருக்கு சார். நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல டீ காஃபி. ரொம்ப டீ சாப்பிட்றதும் தப்பு, ரொம்ப காஃபி எடுத்துக்கிறதும் தப்பு. அளவை தாண்டினால் அமிர்தமும் நஞ்சு. அதே மாதிரி நேரங்கெட்ட நேரத்துல உணவுங்கிறது ரொம்ப தப்பு. உணவு சூடா சாப்பிடணும், நல்ல தரமான உணவா சாப்பிடணும். இந்த எங்க வேணா சாப்பிடலாங்கிற எண்ணம்லாம் இருந்துச்சுன்னா அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரத்துல அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உபாதைகள், ஃபுட் பாய்சனிங் அஷ்டமி நவமி அன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி உணவை காலம் தாழ்த்தி சாப்பிட்றதோ, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றதோ, காஃபி டீலேயே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஓடுறதோ ஒரு பெரிய அளவுக்கு தொந்தரவுங்கிறது இருக்கும். பித்தம் ஜாஸ்தி ஆகிடும். இதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி காஃபிங்கிறது கெஃபைன் தான். ரொம்ப ஜாஸ்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அது உடலுக்கு நல்லது கிடையாது. பேக்கரி ஐட்டம்ஸ் தவிர்த்துக்கிறதும் மகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம் இருக்கும். உங்க டென்ஷன் எனக்கு புரியுது, உங்க படபடப்பு எனக்கு புரியுது. அதே சமயம் காரியம் நடந்தே ஆகணுமேங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனா அதுக்காக உங்க உடல் நலத்தை நீங்க கெடுத்துக்க கூடாது. தூரதேசமான பிரயாணங்கள் இருந்தால் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அலைச்சல்ங்கிறது தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் எல்லாம் ஆகா ஓகோன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. மெட்டீரியலைஸ் ஆகுற வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக உண்டு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். உங்க கைக்கு பணம் வர வரைக்கும் யாருக்கும் கமிட்மெண்ட்டுங்கிறத கொடுத்துடாதீங்க. கைக்கு பணம் வரதுக்கு முன்னாடி கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். டென்ஷனும் படபடப்பும் கூடவே வந்துடும். இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, லைட்டா ஒரு மாடரேட்டா காஃபியோ டீயோ அளவா எடுத்துக்கிறது நல்லது. எந்த நேரத்துல எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபி நிறம், ப்ரௌன் கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மங்களகரமான சப்தங்கள், கெட்டிமேளம், நாதஸ்வரவாதி. ஆமா சார், ஆமா சார், ஆடி மாசம்லாம் முடிஞ்சு போச்சு, ஒரே ஃபங்க்ஷன் தான், ரிசப்ஷன் தான். மங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேத்துனா. இந்த சுபத்துவமான நிகழ்வுகள், வரவேற்பு நிகழ்ச்சிகள், வரவேற்பு அறைகள், அதே மாதிரி கேளிக்கை வாடிக்கை விருந்து, கெட் டுகெதருக்கான அழைப்பிதழ்கள் நிறைய வந்துட்டே இருக்கு சார். நான் பிரமாதமான விருந்து, தளவால விருந்து போட்டு, ஆனா பாருங்க நம்மளை ஓரமாவே உட்காத்தி வச்சிடுறாங்க, நம்மளை கடைசியாவே லிஸ்ட்ல விட்டுறாங்க. இந்த பஃபே சிஸ்டத்தெல்லாம் வேற கையேந்திக்கிட்டே நிக்க வேண்டியதா இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு. கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல பிரிச்சு போட்டா கூட அது கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாம் மிச்சம் பண்றேங்கிறாங்க, ஓரளவுக்கு கல்ச்சர்லாம் மாறிடுச்சு அப்படின்னு. ஆனாலும் இந்த கெட்டி மேளம், நாதஸ்வரம், மங்களவாத்தியம் இது இருக்கிற ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் வேற எதுலையும் இருக்காது. கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தெய்வ காரியங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த அனுமன் சாலீசா மந்திரம் வேற எல்லாரும் கேளுங்க கேளுங்கிறாங்க. இந்த ஆஞ்சநேயரோட பாட்டு வேற காதுல விழுந்துகிட்டே தான் இருக்கு. சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார் அப்படின்னு. ராமரோட காரியமா ஆஞ்சநேயர் போனாரு, நான் யாரோட காரியமா போறேன்? என் காரியம் எனக்கு நிறைவேறணுமே, என் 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 குடும்பத்துல என் மனதுல நான் விருப்பக்கூடிய விஷயத்த தள்ளி பிரிந்தே இருக்கேனே, நான் ஆசைப்படும் விஷயம் என்னை விட்டு விலகியே இருக்கே அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனா இந்த வார கடைசியில ரெண்டு சுப செய்தி கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பெண் பார்க்கிறது, மாப்பிள்ளை வீட்டார், மாமன் மைத்துனனுக்கு வரன்கள் முடிக்கிறது. அடடடடா, ஆமா சார் ஆமா சார், ரொம்ப நாளா அந்த அக்கா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்ப நாளா அந்த அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமான விஷயம் கைக்கு எட்டும், காதுக்கும் எட்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை ஞாபக சக்தியில நீங்க யானை தாங்க, அசைக்கவே முடியாது. பலத்திலையும் யானை தான். ஆஹ் ஆனா பாருங்க, கிடைக்கிறதோ சோளப்பொரி, வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொஞ்சம் போக வேண்டியதா இருக்கு. இந்த பின்னாடி வரதை முன்னாடியே கேட்டு வாங்குறது, அட்வான்ஸ் கேஷை கேட்டு வாங்குறது, அட்வான்ஸா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. மீனராசி நேயர்களே கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கீங்க அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, மனதிற்கு சுகம் தரக்கூடிய நிகழ்வுகள், அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து பிடிச்சி ஓட்ட வேண்டிய தருணங்கள். வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றதை விட செலவுக்கேற்ற வரவை மீனராசி நேயர்கள் சமன் செய்வார்கள் அப்படிங்கிறது தான். அப்போ பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பணம் பெருத்த இடங்கள்ல இருந்து சுபத்துவமான செய்திகள், இவங்களோட நட்பு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களை வாய் விட்டு பாராட்டுறதுக்கும் மனசு விட்டு பாராட்டுறதுக்கும், அவர்களே தவறு செய்யும் பொழுது அவர்களை விமர்சனம் செய்யறதும், அவங்களை நல்வழிப்படுத்துறதும், அவங்களுக்கு ஒரு நல்ல உபதேசங்கள் போதனை கொடுத்து அவங்களை நல்வழிக்கு கொண்டு வரதும் மீனராசினியருடைய கடமையாகவே இருக்கும். சுயநலம் பாராது வாழ்க்கை நடத்தக்கூடிய மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்துல பொதுநலம் அப்படிங்கிறது இருக்கும். ஞாபக சக்தியிலையும் சரி, ஆத்ம பலத்திலையும் சரி, நீங்க யானைக்கு நிகரானவர்கள் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. விநாயகரோட வழிபாடு, விநாயகர் பெருமானோட தரிசனம் தான் பெரிய அளவுக்கு கிடைக்கும். பிள்ளையார் கோயில் ஐயர்கிட்ட இருந்து அழைப்பிதழ்கள், விநாயகரோட விக்கிரகங்கள், விநாயகரோட விநாயகரோட திருவுருவப்படம் உங்க வாட்ஸ்அப்புக்கு வந்தா கூட நீங்க ஆச்சரியப்படணுங்கிறது இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த யானையின் நிறம் துங்க கரிமுக தூமணியே அப்படின்னு கிரே கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.